ரவீந்தர் என் பேரு. நான் சைதாப்பேட்டில இருந்து வரேன். இப்போ நீங்க எதுக்காக பீஃப் சாப்பிட்றீங்க? நாங்க வந்து அதை புனிதமா பாக்குறோம். அது ஒரு கேள்வி வந்து.
சகோதரர் இன்றைக்கு நாட்டினுடைய அந்த சூழலுக்கு ஏற்ப சில கேள்விகளை கேட்குறாங்க. அதில் ஒன்று, இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நீங்கள் பீஃபை எதுக்கு சாப்பிட்றீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் மாட்டு இறைச்சியை அதை ஒரு உணவாக சாப்பிட்றாங்க. ஆனால் உண்மையிலேயே முஸ்லிம்கள் மட்டும்தான் அதை சாப்பிடுகிறார்கள் என்று பார்த்தால் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் அல்லாத எத்தனையோ பல சகோதரர்கள் இன்னும் இந்துக்களாக இருப்பவர்களே மாட்டு இறைச்சியை சாப்பிடக்கூடியவர்கள் நிறைய இருக்கத்தான் செய்கிறாங்க. இன்னைக்கு நீங்க ஒவ்வொரு வாரமும் பாருங்க, அந்த இறைச்சி கடைகள்ல கடுமையான கூட்டம் வரக்கூடிய நாளுன்னு பார்த்தா எந்த கிழமை தான் கடுமையா வரும்? ஞாயிற்றுக்கிழமை தான் வரும். அதுல ஒரு இறைச்சி கடையில மாட்டு இறைச்சி கடையை எடுத்துக்கிடுங்க. இன்னும் சொல்லப்போனா சில மாட்டு இறைச்சி கடைகள் முஸ்லீம் அல்லாத நபர்களே வச்சிருக்கிறாங்க. முஸ்லீம் அல்லாத நபர்கள் அந்த கடை வச்சிருக்கிறாங்கன்னா என்ன காரணம்? அவ பல இந்துக்கள் அங்க போய் வாங்கத்தான் செய்யறாங்க. அவங்க பல இந்துக்கள் அங்க போய் வாங்கி சாப்பிடுறதுனால தான் இன்னைக்கு அதையே என்ன செய்யறாங்க, அவங்க ஒரு தொழிலாக பார்க்கிறாங்க. அப்ப இன்றைக்கு அந்த மாட்டு இறைச்சியை பொறுத்தவரையில அதை எல்லா நபர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவாகத்தான் இந்திய உணவுல அது இருக்குதே ஒழிய, அது பர்டிகுலராக முஸ்லிம்கள் மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு என்று என்ன செய்யப்படலை, எங்கேயுமே நம்ம பார்க்க முடியல. இது முதலாவது விஷயம். அடுத்து நமக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா இருக்குதா இல்லையா? நமக்கு பக்கத்தில் இருக்கிற கேரளா, அந்த கேரளாவை எடுத்துக்கிட்டா அந்த கேரளாவில் சிறப்பான உணவாகவே மாட்டினுடைய ஒரு வகையாக இருக்கிற அந்த எருமை மாடு இருக்குதா இல்லையா, போத்துன்னு சொல்லுவாங்க. அந்த போத்து கறி தான் அங்கே நிறைய ஃபேமஸ். நிறைய ஃபேமஸ்னா எல்லா நபர்களும் விரும்பி உண்ணக்கூடிய ஒரு உணவாக அந்த ஒரு இறைச்சியை பயன்படுத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டை விட அதிகமாக மாட்டு இறைச்சி, அந்த எருமை அல்லாத இதர வந்து மாட்டு இறைச்சியை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நபர்களாகவும் யார் இருப்பாங்கன்னா கேரளாவில் உள்ள மக்கள் இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு சமீப காலமாக இந்த மாட்டு இறைச்சி விஷயம் வருவதற்கு காரணம் என்னன்னா, அது சில நேரங்கள்ல தப்பும் தவறுமாக மக்களுக்கு மத்தியில சொல்லப்படுது. இதுவெல்லாம் காலம் காலமாக தமிழகத்தில் உள்ள ஒரு நிகழ்வு தான். காலம் காலமாக தமிழகத்தில் உள்ள ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரு அதை வச்சு ஒரு அரசியல் செய்யப்படுகிறது. எப்போது இந்த மாட்டுக்கறி விவகாரம் இங்கே வருதுன்னு சொன்னா, வட மாநிலங்களில் இதை வைத்து சில பிரச்சனைகளை சில நபர்கள் செய்கிறார்கள். அந்த பிரச்சனையினுடைய ஆரம்ப துவக்கம்னு எடுத்து பார்த்தால், ஒரு இஸ்லாமிய வீட்டில் முகமது அஹ்லக் என்று சொல்லக்கூடிய ஒரு முதியவர் வீட்டில் ஃப்ரிட்ஜில் பீஃப் இறைச்சி வச்சாரு அப்படின்னு சொல்லி சில ஆட்கள் அவர் வீட்டில் போய் அவர் வீட்டை விட்டு வெளியே தர தரன்னு இழுத்து அடிச்சு கடுமையாக தாக்கி முகமது அஹ்லக் என்கிற முதியவர் இறந்து போனார். அந்த முதியவர் யார்? வரலாற்றை புரட்டி பார்த்தால் தன்னுடைய மகன்களில் ஒருவனை தற்பொழுதும் இந்திய நாட்டினுடைய இராணுவத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அப்ப இந்திய நாட்டினுடைய இராணுவத்திற்கு ஒருவர் தன்னுடைய மகனை அனுப்புகிறார் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பற்று அவருக்கு எந்த அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கும்? அப்ப இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு இஸ்லாமிய குடும்பத்தினுடைய நிலை வீட்டுல மாட்டு இறைச்சி வச்சாங்கன்னு சொல்லி இழுத்து போட்டு அடிச்சு கடைசி கொன்ற பிறகு எல்லா இடத்து ரிப்போர்ட் வருது, கொன்ன ஆட்களையும் விடுவிச்சுட்டாங்க. ஆனா வீட்டுல வச்சது மாட்டு இறைச்சி இல்ல, அது வீட்டுல வச்சது வந்து ஆட்டினுடைய இறைச்சியை தான் வச்சிருந்தாங்கன்னு அடுத்து ரிப்போர்ட் வருது. இதுல ஆரம்பிச்சு அதற்கடுத்து பல இடங்கள்ல அந்த மாட்டுக்கறியை அடிப்படையா சொல்லி மாடை வந்து இறைச்சிக்காக விற்பனைக்கு கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனை வியாபாரிகள் முஸ்லிம்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் முஸ்லிம் அல்லாத தலித்துகள் தாக்கப்பட்டாங்களே. முஸ்லிம் அல்லாத தலித்துகளை ஒரு வண்டியில அவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க, டாடா ஏஸ் வண்டியில. அந்த டாடா ஏஸ் வண்டியில கெட்டி போட்டு அந்த தலித்துகள் என்ன முஸ்லிம்களா? இந்துக்கள் தான். தலித்துகள்ங்கிறது இந்துக்கள்ல உள்ள ஒரு பிரிவாத்தானே இன்னைக்கு பார்க்கப்படுது. அப்ப அவங்க அந்த தலித்துகளை கூட அந்த மாட்டு இறைச்சிக்காக தாக்கப்படுறாங்கன்னா, இந்த மாட்டு இறைச்சி விவகாரம் என்பது இது காலங்காலமும் வந்த ஒன்றாக இல்லை. தற்பொழுது இந்தியாவில் இதை வைத்து ஒரு அரசியல் செய்யப்படுது. ஒரு அரசியல் நோக்கத்திற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள். இது இந்துக்கள் அதை புனிதமாக நினைக்கிறாங்க, அதை நான் மறுக்கல. இந்துக்கள் புனிதமாக நினைத்தாலும் அதே இந்துக்கள் உள்ள ஒரு சாரார் அதை உணவாக உண்றாங்களே. அல்லது நம்ம இந்திய நாட்டில் உணவுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்குதுங்க. நம்ம அரசியல் சாசன சட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உணவுக்குன்னு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். இப்ப வந்து வன விலங்குகளா இருக்குதுன்னு வைங்க, வன விலங்குகளை நாம சாப்பிடக்கூடாது. இப்ப மானு காட்டுல இருக்கிற ஒரு விலங்கு, மானை அறுத்து நம்ம சாப்பிட இயலுமா? அப்படி யாராவது வந்து தப்பு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, ஃபாரஸ்ட் உள்ள தூக்கி வச்சு நமக்கு கடுமையான நம்ம சேதாரத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். கடுமையாக நாம வந்து அதற்காக பனிஷ்மெண்ட்டை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படி வன விலங்குகளை இப்படி எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு தடை நம்ம அரசியல் சாசனத்தில் வகுக்கப்பட்டிருக்குதுல. இதுல எங்கேயாவது இந்திய அரசியல் சாசனத்துல எங்கேயாவது இந்தியாவில் மாட்டு இறைச்சியை உண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் வச்சிருக்கிறாங்களா? இந்திய அரசியல் சாசனமும் எதுவும் சொல்லலையே. அப்ப நம்மளுடைய நாடுங்கிறது இது யாருனாலும் ஆட்சியாளராக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், அல்லது வேற யாருனாலும் இருக்கலாம். ஒவ்வொரு மாநிலத்தில் கூட யாருனாலும் ஆட்சி செஞ்சுட்டு போகலாம். ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் தான் வேறுபடுவார்களே ஒழிய அந்த ஆட்சியாளர்களை இயக்கக்கூடிய இந்திய அரசியல் சாசன சட்டம் என்பது, அந்த இந்திய அரசியல் சாசன சட்டம் ஒருபோதும் என்ன செய்யாது, அது மாறாது. முழுக்க முழுக்க அந்த அரசியல் சாசன சட்டம் தான் அனைத்து நபர்களையும் வழி நடத்துது. அப்ப இது சாப்பிடக்கூடாது என்று சொன்னால், ஒன்று நீங்க இந்திய நாட்டில் இருக்கிறீங்க, அது இந்திய நாட்டில் தடுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிற பொழுது, இந்திய நாட்டில் தடை செய்யப்பட்ட ஒரு சட்டமாக இருக்கிற பொழுது எதற்காக நீங்க அதை செய்றீங்க? இது கேள்வி கேட்பது ஒரு நியாயம் இருக்கிறது. அல்லது மத்த யாருமே சாப்பிடாம இருக்கிறாங்க, நீங்க மட்டும் சாப்பிடுவதற்குரிய காரணம் என்ன? கேள்வி கேட்பதற்கு நியாயம் இருக்குது. இன்னைக்கு மத்த மத்த சமூகத்தில் உள்ளவங்களும் சாப்பிடுறாங்களே. இன்னும் சொல்ல போனா மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுகிற பொழுது அதுல பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தால் இந்துக்களாகத்தான் இருக்கிறாங்க. சரி, இன்னைக்கு அந்த மாட்டை இறைச்சிக்காக விற்கிறாங்கல்ல, விற்கிறதெல்லாம் யாருங்கிற? முஸ்லிம்கள் மட்டும்தான் மாட்டை வளர்த்து முஸ்லிம்கள் மட்டும்தான் மாட்டை விற்கிறாங்களா?
எத்தனையோ இந்துக்கள் தான் இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இம்மாட்டை வளர்க்கிற விவசாயிகளை பார்த்தால் நிறைய இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவங்க தானே தன்னுடைய பொருளாதார தேவைக்காகவும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பொருளாதார தேவைக்காக இன்னும் சொல்ல போனா, ஒரு மாடு இறைச்சி கூடத்துக்கு வருதுன்னு சொன்னா அந்த மாட்டின் மூலம் ஆரம்பத்துல என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அதுல மாட்டிலிருந்து பால் கறவைக்காக பயன்படுத்துவாங்க. அந்த கறவைங்கிறது கடைசி காலம் வரை இருக்காது. ஒரு குறிப்பிட்ட ஒரு வயதை மாடு இருக்குது அடையுதுன்னு சொன்னா அதுல வந்து அதுல கிடைக்கக்கூடிய அந்த பாலினுடைய கறவைங்கிறது ரொம்ப குறைஞ்சு போகுது. அப்ப பாலினுடைய கறவை நம்ம அதுக்குன்னு நிறைய தீவனங்கள்லாம் கொடுக்க வேண்டியிருக்குது. மாட்டை சும்மா நம்ம அப்படியே வச்சு வீட்டில் கட்டி போட்டு மாத்திரம் வைக்க முடியாது. அதுக்கு வைக்கோல், புண்ணாக்கு, இன்னும் மற்ற மற்ற அந்த பொருட்கள் எல்லாம் கொடுத்து அதை வளர்க்க வேண்டியிருக்குது. அதுல இருந்து நமக்கு சில பலன்கள் கிடைக்கிறது, வளர்க்கிறோம். எப்போது அதிலிருந்து பால் கறக்கக்கூடிய அந்த தன்மை நின்று விடுகிறதோ, கறவை குறைந்து விடுகிறதோ, இனிமே நாம இதுக்கு வந்து நிறைய செலவு பண்ணுவதை விட இந்த மாட்டை நாம வித்துட்டு, அதை விற்கிறதுனா இறைச்சிக்காக, அதை நம்ம கொடுத்துட்டு நாம் அடுத்த ஒரு மாட்டு வாங்கி நம்ம லாபம் பார்த்துக்குவோம். அப்ப இந்த அதை ஒரு தொழிலாக செய்யக்கூடியவர்களும் யாருதான்? இந்துக்களாக இருக்கிறாங்க. அப்ப இந்து மதத்தில் உள்ள சில நபர்கள் அதை புனிதமாக எடுத்தாலும் அதை விற்கக்கூடியவர்களும் அதுல உள்ள நபர்களாகத்தானே இருக்கிறாங்க. அதை சாப்பிடக்கூடிய நபர்களும் அதுல உள்ள நபர்களாகத்தானே இருக்கிறாங்க. இன்னும் நம்ம நாட்டு சட்டப்படியும் அது தடுக்கப்பட்ட எந்த ஒன்றாகவும் இல்லையே. இன்னும் சொல்ல ரொம்ப டீப்பா போறதா இருந்தா இன்னும் நிறைய சொல்லி கொண்டு போகலாம். இந்து மதத்துல சில யாகங்கள் சொல்லப்படுதுங்க. அதுல உள்ள சில யாகங்கள் இன்றளவும் கூட கடவுளுக்காக கூட மாடுகள் பலியிடப்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது. ஆடுகளை பலியிடுறதை நம்ம இங்க பெரும்பாலும் பார்த்திருக்கிறோம். அதிகமான எண்ணிக்கை கொண்ட மாடுகளை வட மாநிலத்தில் உள்ள சில குறிப்பிட்ட இடங்கள்ல கடவுளுக்காக பலியிடக்கூடிய ஒன்றாக அந்த மாட்டை வைத்திருக்கிறார்கள். அப்ப அதுல அது நம்பிக்கையின் அடிப்படையில வாங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்க ஒரு காரியத்தை சொல்றீங்கல்ல, அப்ப நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு மாடு அறுக்கப்படுவது கடவுளுக்காக அறுக்கப்படுது, இது நீங்க நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்றீங்க. இன்றைக்கு அந்த மாட்டு இறைச்சியை உண்பதினால் எனக்கு உடல்ல சில நன்மைகள் இருக்குது, அல்லது மாட்டு இறைச்சி சாப்பிடுறதுனால முழுக்க முழுக்க உடலுக்கு கெடுதல் தான் வருது அப்படின்னு சொன்னா கூட மருத்துவ காரணத்தை காரணம் காட்டி வேண்டாம்னு தவிர்க்கலாம். அது அப்படி மாட்டு இறைச்சி சாப்பிடுவதில் நமக்கு பல நன்மைகள் இருக்கத்தானே செய்யுது. அப்ப மாட்டு இறைச்சி சாப்பிடுவதில் நமக்கு சில நன்மைகளும் இருக்குது. இன்னைக்கு கடவுளுக்காக ஒரு மாடு அடுக்க நம்பிக்கை அடிப்படையில் அறுக்கப்படுகிற பொழுது உணவுக்காக அது அறுக்கப்பட்டு சாப்பிடப்பட்டால் இன்னும் அதை சாப்பிடக்கூடியவங்க முஸ்லீமாக மட்டும் இல்லை, முஸ்லீம் அல்லாத இப்படி எல்லா நபர்களும் சேர்ந்து அதை ஒரு உணவாக பார்க்கிற பொழுது அதை தடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இன்றைக்கு அந்த மாட்டுக்கறி விவகாரமே அது ஏதோ இந்தியாவில் இப்ப மாத்திரம் வந்த ஒரு நிகழ்வல்ல, காலம் காலமாக மக்கள்கிட்ட இருந்த ஒன்றைத்தான் இன்றைக்கு அரசியல் நோக்கத்திற்காக அந்த மாட்டுக்கறி இஷ்யூ ஒன்று தவறாக என்ன செய்யப்படுகிறது, அது கையாளப்படுகிறது. அப்ப அவங்களும் பல நேரங்கள்ல அது புனிதத்தை பேணாம வெறுமனே இந்த அரசியலுக்காகத்தான் இதை கையில எடுத்திருக்கிறாங்க. எனவே இதை வந்து நாம தான் புரிந்து கொள்ளணும். இறைவன் நமக்கு படைத்திருக்கிற உயிரினத்தை சில ஆட்கள் புனிதமா நினைக்கிறாங்களா? இன்றைக்கு இஸ்லாத்துல வந்து அந்த மாடு எங்களுக்கு தனி புனிதமாக சொல்லப்படலை, அதுல இருந்து எனக்கு பல தேவைகள் இருக்குது, அந்த தேவைகளை நான் பயன்படுத்துவதனால் இதுல என்ன சிரமங்கள் வந்துட போகுது?
الله أكبر الله أكبر.